Hi friends, welcome to Tamili Property channel. நம்ம இன்றைக்கி பார்க்க போகிற வீடு மதுக்கரை மார்க்கெட் ஊருக்கு பக்கத்தில் அமைஞ்சிருக்கிற குரும்புவாளையங்கிற ஊரில் அமைஞ்ச 2 BHK வீடு தாங்க. 3 வருஷம் ஆன பழைய வீடு தாங்க நம்ம பார்க்க போகிறோம். 3.5 சென்ட் வடக்கு பார்த்த DTCP approved சைட்டில் 1200 ஸ்கொயர் ஃபீட் பில்டிங் கட்டியிருக்காங்க. நல்லா பெரிய போர்ட்டிகோ ஏரியா கொடுத்துருக்காங்க. ஒர்க் எல்லாமே நீட்டாக பண்ணியிருக்காங்க. பில்டிங் மெட்டீரியல்ஸ் எல்லாமே நல்லா குவாலிட்டியான மெட்டீரியல் யூஸ் பண்ணி தான் பண்ணியிருக்காங்க. ஃப்ரண்ட் டோர் அண்ட் அளவு தேக்கு யூஸ் பண்ணியிருக்காங்க. டிசைன் ஒர்க் சூப்பராக பண்ணியிருக்காங்க. நல்லா பெரிய ஹால் ஏரியா கொடுத்துருக்காங்க. 20க்கு 16ங்கிற அளவில் ஹால் ஏரியா கொடுத்துருக்காங்க. வீட்டுக்குள்ளே பெயிண்டிங் ஒர்க் எல்லாமே சூப்பராக பண்ணியிருக்காங்க. ரொம்ப நீட்டாக இருக்குங்க. போர்வெல் அவைலபிள் இருக்குதுங்க. சிங்கிள் பேஸ் EB line ஒன்று இருக்குங்க. சிறுவாணி தண்ணி ஃபெசிலிட்டியும் இருக்குதுங்க. வீட்டுக்குள்ளே ஒவ்வொரு ஒர்க்கும் பார்த்து பார்த்து பண்ணியிருக்காங்க. பேங்க் லோன் 14 லட்சத்துக்கு தமிழ்நாடு மெர்கன்டைல் பேங்க்கில் இருக்குங்க. கிச்சன் பார்த்தீங்கன்னா 8க்கு 10ங்கிற அளவில் கொடுத்துருக்காங்க. ரொம்ப நீட்டாக ஒர்க்கும் பண்ணியிருக்காங்க. இப்போ நம்ம பார்க்க போகிறது ஃபஸ்ட்டு பெட்ரூம்ங்க. ஃபஸ்ட்டு பெட்ரூமோட சைஸ் பார்த்தீங்கன்னா 10க்கு 16ங்கிற அளவில் கொடுத்துருக்காங்க. பெயிண்டிங் ஒர்க் வீடு ஃபுல்லாகவே சூப்பராக பண்ணியிருக்காங்க. நல்ல பெரிய பெட்ரூமாக கொடுத்துருக்காங்க. பெட்ரூம் டோரோட டிசைன் ஒர்க் எல்லாமே சூப்பராக செலக்ட் பண்ணியிருக்காங்க. அட்டாச் பாத்ரூம் சைஸ் பார்த்தீங்கன்னா 4க்கு 8ங்கிற அளவில் கொடுத்துருக்காங்க. 2 பெட்ரூம் கொடுத்துருக்காங்க. ஒரு பெரிய பெட்ரூமும் ஒரு சின்ன பெட்ரூம் ஒன்றும் கொடுத்துருக்காங்க. இன்னொரு பெட்ரூம் சைஸ் பார்த்தீங்கன்னா 10க்கு 11ங்கிற அளவில் கொடுத்துருக்காங்க. அதுலேயும் அட்டாச் பாத்ரூம் கொடுத்துருக்காங்க. மதுக்கரை ஏரியாவில் மெயினான ஏரியாவில் இந்த ப்ராப்பர்ட்டி அமைஞ்சிருக்குதுங்க. நட்ராஜ் ஹாஸ்பிட்டல் இங்கேருந்து 1 கிலோமீட்டர் தொலைவில் அமைஞ்சிருக்குதுங்க. பாலக்காடு பைபாஸ் 1.5 கிலோமீட்டர் தொலைவில் அமைஞ்சிருக்குது. கவர்மெண்ட் ஸ்கூலுக்கு பக்கத்தில் தான் இந்த ப்ராப்பர்ட்டி அமைஞ்சிருக்குதுங்க. இந்த ப்ராப்பர்ட்டியோட விலை பார்த்தீங்கன்னா 65 லட்சம் சொல்கிறாங்க. நேரில் வந்து பேசுகிறப்ப விலை கம்மியாக வாய்ப்பு இருக்குங்க. இந்த ப்ராப்பர்ட்டி பற்றின ஃபுல் டீட்டெயிலும் கான்டாக்ட் நம்பரும் டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன், செக் பண்ணிக்கோங்க. உங்கள் வீடு இல்லை நில விற்க எங்கள் உதவி தேவைப்பட்டுச்சுன்னா டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கிற நம்பருக்கு கால் பண்ணுங்கள்.